அலைவுறும் சுருள் நிறை அமைப்பில் மணல் நிரப்பப்பட்ட ஒரு பெட்டியுடன் சுழல்வில் இணைக்கப்படுகிறது. பெட்டி அலைவுறும் போது அதிலிருந்து மணல் மெதுவாக கசிந்து செங்குத்தாக விழுவதால் சராசரி அதிர்வெண் மற்றும் சராசரி வீச்சு காலத்தை பொறுத்து மாற்றமடைகிறதுன்னு கொடுத்துருக்காங்க. இப்படி ஒரு பிரிவில் எந்த ஒன்று மாற்றத்தை காட்டும்? சரியான வரைபடம். மணல் மெதுவாக கசிந்து குறையும் பொழுது உங்களுக்கு வந்து நிறை குறையுது அப்படிங்கிறது தெரியுது. ஏற்கனவே நமக்கு அலைவு நேரம்ங்கிறது வந்து T equal to pi square root of m by omega, எம்ங்கிற நிறையையும் கேங்கிற சுருள் மாறிலியும் குறிக்குது. ஒமேகா ஈக்குவல் டு பை எனும் பொழுது இந்த ஃபார்முலாவோட நமக்கு வந்து அந்த நிறை குறைங்கிறதால எடை குறையும். So F is equal to mg அப்படிங்கிறது தெரியும். ஈக்குவல் டு அதோட எண் மதிப்புங்கும் போது உங்களுக்கு கேஎக்ஸ் நாட்னு வரும். எஃப் மைனஸ் கேஎக்ஸ் நாட்னு வரும். உங்களுக்கு எண் மதிப்பு எடுக்கும்போது கேஎக்ஸ் நாட்டு. அப்போ இதுலேருந்து என்னென்னா உங்களுக்கு எக்ஸ் நாட்டுங்கிறது வந்து என்னது, இந்த ரெண்டு தொடர்புலேருந்து நம்ம எக்ஸ் நாட்டுங்கிறது எம்ஜி பை கேன்னு தெரியும். அப்போ நிறை ஏற்கனவே குறையுது, அதனால் என்ன ஆகும், இந்த எக்ஸ் not மதிப்பு குறையும். எக்ஸ் not மதிப்பு குறையும் போது இடப்பெயர்ச்சி நிர்மடி தான் வீச்சு, வீச்சும் குறையும். வீச்சு குறையும் போது உங்களுக்கு அலை ஆற்றலும் குறையுது அப்படிங்கிறது தெரியுது. அப்போ என்னென்னா உங்களுக்கு வந்து வீச்சு காலத்தை பொறுத்து குறைகிறது என்பதும் அதேமாதிரி ஆற்றலும் குறைகிறது என்பதும் தெளிவாகிறது. ஸோ ஆகவே என்னென்னா உங்களுக்கு ஆப்ஷன் 4 வரைபடம் தான் சரியான விடை வரும். நன்றி.